ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நியூஸ் டைமில் எப்படி ட்ரேட் பண்ணுறது, எப்படி தெரிஞ்சுக்கிறது நியூஸ் டைமை? அதுக்கு முதல்ல வெப்சைட்டில் போய் ஃபாரெக்ஸ் ஃபேக்ட்ரின்னு அடிங்க, இந்த வெப்சைட் ஓப்பன் ஆகும். குரோம்லேயோ கூகுள்லேயோ போய் ஃபாரெக்ஸ் ஃபேக்ட்ரின்னு அடிங்க, இந்த வெப்சைட் ஓப்பன் ஆகும். இன்டர்நேஷ்னல் நியூஸு, எல்லா நாட்டுடைய நியூஸும் இதில் தான் இருக்கும். உங்களுக்கு நியூஸு வந்து அந்த பச்சை கலரு, கலர் கலராக பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் நியூஸ் டைமு. நம்ம பார்க்க வேண்டியது வந்து வெறும் ரெட் கலரு எந்த நியூஸ் இருக்கோ ரெட் கலர் பாக்ஸ் மட்டும்தான் நம்ம பார்க்கணும். மற்ற நியூஸ் எல்லாம் பெருசாக எஃபெக்ட் ஆகாது. இப்போ ஆஸ்திரேலியா ரெட் கலரில் இருக்குங்களா, நியூசிலாந்து ரெட் கலர் பாக்ஸ் இருக்கா? இப்போ ஆஸ்திரேலியா நியூஸ் முடிஞ்சு போச்சு, அது ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நியூஸ் வர்றதுக்கு முன்னாடி ஃபார்காஸ்ட்டு ப்ரீவியஸ்னு ரெண்டு காட்டும். இப்போது என்ன எதிர்பார்க்குறாங்கங்கிறது ஃபார்காஸ்ட்டு. அந்த கடைசி பாக்ஸை டச் பண்ணிங்கன்னா இதில் காட்டும் usual effect, actual greater than forecast அப்படின்னு இருந்துச்சுன்னா அங்கே வந்து அங்கே பச்சை கலரில் காட்டும். அங்கே என்ன இருக்கோ அந்த நியூஸ் பாக்ஸுக்கு கீழே வந்து சைடில் பார்த்தீங்கன்னா பச்சை கலரு ரெட் கலரில் ஒரு நம்பர் போட்டுருவாங்க. பச்சை கலரில் யூஎஸ்டி வந்துருச்சுன்னா யூஎஸ்டி வந்து பாசிட்டிவாக மேலே ஏறும், மற்றதெல்லாம் வந்து கீழே இறங்கும். யூஎஸ்டிக்கு ஆப்போசிட் பேர் வந்து யூரோ, ஜிபிபி, கோல்டு இதெல்லாம் வந்து கீழே இறங்கும். இப்படி தான் நீங்கள் நியூஸ் பார்க்கணும். டைமிங்கோடு இருக்கும். 7 மணிக்கு இங்கே 7 மணிக்கு நியூஸுனா இங்கே நியூஸோடைய ரிசல்ட் என்னன்னு 7 மணிக்கே கொடுத்துருவாங்க. இப்போ அன்எம்ப்ளாய்மெண்ட் கிளைம்ஸ்னு இருக்குது, நியூசிலாந்தில் ரெட் பாக்ஸ் இருக்குது, ஆஸ்திரேலியாவில் ரெட் பாக்ஸ் இருக்குது. அந்தந்த கண்ட்ரியுடைய நியூஸை பார்த்துட்டு அங்கே நம்பர் வந்து ரெட் கலரில் வந்துச்சுன்னா அந்த நியூஸ் வந்து ஃபெயிலியரு. அந்த நம்பர் வந்து உங்களுக்கு பச்சை கலரில் வந்துச்சுன்னா அந்த நியூஸ் வந்து உங்களுக்கு பாசிட்டிவ்னு அர்த்தம். பாசிட்டிவ்னா அந்த நாட்டுக்கு பாசிட்டிவாக நியூஸ் வந்திருக்கு. இப்போ உதாரணத்துக்கு வந்து யூஎஸ்டியுடைய நியூஸுக்கு பக்கத்தில் வந்து நம்பர் பச்சை கலராக வந்தால் டாலர் ஏறப்போகுதுன்னு அர்த்தம். அப்போ டாலருக்கு எகென்ஸ்டாக இருக்கக்கூடிய மற்ற பேர், உதாரணத்துக்கு கோல்டு, யூரோ, ஜிபிபி, டாலருக்கு எகென்ஸ்டாக என்னென்ன இருக்கோ அது அத்தனையும் வந்து கீழே இறங்கும் அந்த நியூஸ் டைமில் மட்டும். இப்படி தான் வந்து நீங்கள் ஃபாரெக்ஸ் ஃபேக்ட்ரியில் போய் நியூஸை பார்க்கணும். அந்த ரெட் கலர் பாக்ஸை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா ரிசல்ட்டும் காட்டும். யூஸ்வல் எஃபெக்ட் என்னான்னு அதையும் அந்த பாக்ஸில் வந்து நம்ம பார்த்துக்கலாம். ஏன் நியூஸ் வந்து நம்ம பார்க்கணுன்னா, 100% நியூஸ் டைமுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம், பின்னாடி அரை மணி நேரம் நீங்கள் ட்ரேடு எடுக்கவே கூடாது. எடுத்தீங்கன்னா நியூஸ் எப்படி வருதுன்னு தெரியாது. நம்மளுடைய அக்கௌண்ட்டு வந்து அதிகமாக வந்து நிறைய கிளைண்ட்டுடைய அக்கௌண்ட்டை வந்து முடித்ததுக்கு காரணம் நியூஸாக தான் இருக்கும். உதாரணத்துக்கு இவங்க கோல்டு செல்லு போட்டிருப்பாங்க. யூஎஸ்டி நியூஸ் வந்து பாசிட்டிவாக, யூஎஸ்டி நியூஸ் வந்து நெகட்டிவாக அமைஞ்சிரும். செல்லு இருந்த கோல்டு டக்குன்னு ஒரு 200 பாயிண்ட்டு 300 பாயிண்ட்டு நீங்கள் ஜம்ப் பண்ணுறதை பார்க்கலாம். அப்போ என்ன ஆகும்? அக்கௌண்ட்டு அந்த 5 நிமிஷத்தில் வந்து ஸ்டாப் லாஸ் எதுவுமே காப்பாற்ற முடியாது, அக்கௌண்ட் வந்து முடிஞ்சிரும். இந்த மாதிரி தான் நியூஸ் டைமில் கண்டிப்பாக முன்னாடி அரை மணி நேரம் பின்னாடி அரை மணி நேரம் ட்ரேடு பண்ணக்கூடாது. நியூஸ் முடிஞ்சு அந்த ரிசல்ட்டை பார்த்த பின்னாடி மார்க்கெட் எந்த டைரக்ஷனுக்கு போகுதோ அந்த டைரக்ஷனில் ட்ரேடு பண்ணுங்க. அப்படி பண்ணிங்கன்னா உங்கள் அமௌண்ட்டு சேஃப்டியாக இருக்கும். Thanks.